எப்படா உள்ளே வந்த?
பார்வையில தான் கோணல் தெரியும். இல்ல சார், நீங்க நல்லா தெளிவா சொல்லிட்டீங்க.
ரியான், ரியான் பாருங்க, இவர் இங்கே தூங்குறாராம்.
நான் என்னதான் உன்னுடைய பேட்டரியை சார்ஜ் பண்ணி அமிச்சாலும் இவருடைய கண்ணோட்டம்ன்றது மைனஸ் பாயிண்ட்.
அதனால வெளியே சங்கிலி கழுத்தை கழட்டிட்டு.
அவர் ஜாதகத்துல அந்த நிலைகள் அங்க இருக்கு.
சிம்பா சிம்பா இங்கே பாரு, இங்கே பாரு பாருங்க, அவர் தூங்குறாரா, இவர் சங்கிலி கழட்டிட்டு வந்துட்டார் உள்ள.
அப்ப கணவன் மனைவிக்கு திருமணம் வந்து இப்போ செவ்வாய் திசை அந்த பொண்ணுக்கு நடக்குது. இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மூன்று வருட காலம் கழிச்சு ராகு என்ட்ரி ஆகும் பொழுது அப்ப மீண்டும் அந்த சந்தேகத்தினுடைய கோணல் ஏதாவது ரூபத்துல எட்டி பார்க்கும்.
சிம்பா ரியான் உள்ளே வந்துட்டான், நீ தூங்குறேன்னு அவனும் உள்ளே வந்துட்டான் பாரு. நாங்கெல்லாம் உள்ளே வேலை செஞ்சிட்ருக்கோம்.
அதனால வாழ்க்கை என்பது ஒரு முறை இருமுறைக்கு போயிட வேண்டாம்.
இவர் வந்து நைஸாக சோபாவில் படுத்துட்டார் ரியான்னு.
சிறப்பான எதிர்காலம் இருக்கு.
சிம்பா தூங்குறானா, நீ வந்து தூங்கணுமா?
அந்த பொண்ணை சந்தேகப்படாத. அப்போ ஒரு ஜாதகத்துல காதல் என்பது பயப்பட்டாலும் திருமண பந்தத்துல முடியும் பொழுது ஒரு ஜாதகத்துல ஐந்தாம் இடமும் ஐந்தாம் இடத்துல ராகு தொடர்பு கொண்டு புதனோட சங்கமித்திருந்தால் காதல் வலையில விழுவாங்க.
ஐயோ தொட்டு பார்க்குறானே. இங்கே பார், இங்கே பார், சிம்பா தூங்குதா? ஆ ரியான் பாருங்க ரெண்டு பேரும். இங்கே இந்த ரியான் இந்தா, இங்கே வா, இங்கே வா, எதுக்கு உள்ளே வந்த?
ஆனால் காதல் வலையில விழுந்து அந்த காதல்ல திருமண பந்தமா வரும் பொழுது ஏழாம் இடம், அந்த ஏழாம் இடம் நன்கு அமையாமல் மூன்றாம் இட தாம்பத்தியம் நன்கு அமையாமல் என்னதான் நீ காதலிச்சு வந்தால் பத்து காதல் வயப்பட்டாலும் காதலும் தோல்வியாவது பார்க்கலாம்.
இங்கே வா, இறங்கு, இறங்கு வா, வா போலாம் வா. அவர் தூங்குறாராம், இவர் தூங்குறாருன்னு. இப்போ அவரும் வந்து பாருங்க, சங்கிலி கழட்டிட்டு வந்து வா.